எல்லாருக்கும் வணக்கம். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் மட்டும்தான் நல்ல பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த விஷயங்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா வேலை வாய்ப்பு விஷயங்களில் சொல்லலாம். நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை எம்என்சியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கும் சேம் தான். நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இந்த ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது சில பேர் எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். செலவுகளையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களையும் சில பேர் இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையுங்க. ஏன்னா அந்த இறை நம்பிக்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு படி அதிகமாக தான் வந்து உங்களோட மனதில் ஏற்படும். அதே மாதிரி தான் இந்த புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள் அங்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும்.
வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள் போகணும், வெளியூர் போகணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள். அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவை விட்டு இன்னொரு நாட்டில் இருப்பாங்க, அந்த நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, அது உங்களோட வேலை தொழில் விஷயமாக போகணும்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்லபடியாக தான் அமையும். அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள் மூலமாகவோ வெளியூர் மூலமாகவோ வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குதான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பு விஷயங்கள் அப்படின்னு வரும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இருந்தாலும் நீங்களும் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கோங்க, உங்களுக்கு பரவாயில்ல தாங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெல்லாம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில, உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் இல்லைன்னா மனைவிக்கிட்ட விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்துலேயும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பிறந்தவங்க மூலமாக செலவுகள் ஏற்படுறது, கூட பிறந்தவங்க கூட பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விதத்துலையும் கோவப்பட்டு எதுவும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும் உங்களுக்கு. உங்களால் எந்தளவுக்கு உங்களோட டென்ஷன் அப்படின்றத குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சிக்கிறது இன்னும் பெட்ரு. உங்களுக்கு மெயினாக சொல்லணுன்னா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலைச்சல்கள் அப்படின்றத ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம் தான் அந்த மாதம்ன்றது. உடம்பு ரொம்ப டயர்டாகிடும், சரியாக டைமுக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கும். சில பேருக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் நல்ல விதமான அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி கொண்டு போகும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அதே மாதிரி தான் உங்களோட பொருட்கள்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, எங்கேயும் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடந்தாலும் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறது. வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா அப்பாவுக்கு உங்களுக்கு எப்படி ஹெல்த்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துதோ இதே மாதிரி தான் அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும் இல்லை உறவினர்களாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் வந்து பழகுற மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் ஒட்டி உறவாடுற மாதிரி நெருங்கி பழகுனீங்கனாலும் அவங்க உங்கள்கிட்ட இருந்து அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் இருப்பாங்க. இதெல்லாம் போட்டு தேவையில்லாமல் மனசில் கொண்டு போய்ட்டு அந்த மனசை முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத விஷயங்களே கொண்டு போய் கவலைகளை ஏற்றிக்கிட்டு இருக்காதிங்க மனசில். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத பண்ணுங்கள். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட வேண்டாம். ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. ஸோ கடகமில் பிறந்திருக்கவங்க பார்த்து எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.